ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான கிடேரி ஒன்று பல் போட தலையீத்து கிடேரி பார்க்குறோமுங்க. இந்த கிடேரி ஈன்றதுக்கு ஒரு ஒரு வாரம் பிடிக்குமுங்க. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருமுங்க. இன்னும் தோல் சுருக்கெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஈத்து மாடாட்டம் மடிச்சட்டுங்க பாருங்கள். நல்லா பெருங்கூட்டான கிடேரிங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. பல் வந்து இன்னும் பல்லே போடலிங்க கிடேரி. கிடேரி ஒரு அருமையான காரிச்சட்டு கிடேரி. நல்ல மடிகாம்பு ஒரு சில கிடேரிங்க. கிடேரியெல்லாம் வந்து மடி வந்து வாய்க்கால் வெளியவே குடிக்கும், அந்த அளவுக்கு மடி வருங்க. நல்லா நீட்டு போக்கான பெரிய கிடேரி. மடிச்சட்டுக்கு ஒரு 20 லிட்டர் கறக்கணும் தலையீத்துலேயேங்க. அருமையான கிடேரி. கிடேரி புத்தி குணமெல்லாம் தங்க மாட்டு இருக்குங்க. அருமையான கிடேரி. நல்ல காட்டு மேய்ச்சல் கிடேரிங்க. தண்ணி தொழில் அருமையாக குடிச்சிக்கும், மேவு அருமையாக எடுத்துக்குங்க. நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான கிடேரிங்க. ஒரு பல் போடாமல் தான் பெரிய கிடேரி பாருங்கள். இந்த கெடேரி உருசம் நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மேலும் நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.